மாய கூத்தின் வகை அறியாமல் யான் காயப்பட்டு கலைந்தந்த நாளையில் தூய ஞான சூடர் விளக்கின் உள்ளே, தூய ஞான சூடர் விளக்கின் உள்ளே பாய வைத்த பதத்தை மறப்பனோ. இறைவன் திருமறையில் முதன்மை ஸ்தானம் பெற்று மனுக்கோலம் தாங்கிய யாவற்றினாலும் அறிய வேண்டிய வேத விதி பொருளாக இருப்பதினாலே, மேலும் அமானிதம் பெற்று வந்திருப்போனானதினாலே முதற்கடமை தன்னை அறியவே வேண்டுமென்ற மெய்யெண்ண கூட்டாளராகிய மக்கள் அனைவருக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்வழி சுப்பிரமணியமாச்சாரியார் குடும்பத்தார் ஏற்று நடத்தும் மெய்வழி சுப்பிரமணியமாச்சாரியார் குடும்பத்தார் ஏற்று நடத்தும் ஆவணி மாத கிளைச்சபையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மற்றும் நிர்வாகஸ்தர்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்கள் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர்கள் வாக்கியம். நம் மனித வாழ்க்கை மிக உன்னதமாக தலையான வாழ்க்கை, எக்கோடி காலத்தும் மாறாத வாழ்க்கை. நாம் இப்போது குடியிருக்கும் இந்த அனித்திய நாற்ற உடலுக்கே இவ்வளவு ஆசையும் இவ்வளவு கௌரவம் இவ்வளவு அந்தஸ்தும் இவ்வளவு மகிழ்ச்சியும் இவ்வளவு இன்பமும் அனுபவிக்க வேண்டும் என்று விதித்திருந்தால் மரணத்திற்கு பின் நாம் போட இருக்கும் இந்த பொன்னுடம்பின் வல்லபம் எப்படியானதாக இருக்கும்? அந்த மெய்யுடம்பை நீ அறிந்து அதில் புகுந்து பார்க்கவில்லை. இந்த அனித்திய உடலை இருக்கும் போதே ஒரு சஞ்சீவி சிரஞ்சீவியின் கைவசமாகி உன்னில் இருக்கும் அழியாத உடலை பெறவே நீ உடல் எடுத்து வந்தாய். ஆனால் அதை அடியோடு மறந்து விட்டாய். அந்த அழியாத நித்தியமான பொன்னுடம்பினிலே புகுந்து அதை உன்னுடைய சொந்த உடம்பாக இப்போதே ஆக்கிக் கொள்ள வேண்டும். நாளைக்கல்ல, செத்த பின்னல்ல, செத்த பின்பு வருவது அழகை பிறப்புதான். நம் ஜீவன் யமன் கைப்பட்டவுடனேயே கசப்பு தீட்டு ஜலம் வெளியாகி வேகமாக பிணநாற்றம் கிளம்பி விடுமே. அந்த தீட்டு ஜலம் எப்பேற்பட்டது என்றால் ஒரு ஆகாத பாவகரமானது மட்டுமல்ல, தீட்டே தீட்டு காதிலே கேட்டாலும் ஓடிப்போய் குளிக்க வேண்டும். உலக வாழ்க்கையிலே உயிரோடு இருக்கும் போது இப்படியாகவா எல்லோரும் கண்டு வெறுத்து ஒதுங்கவா மனு இருக்கிறான்? இவன் செத்ததும் கோவில் கதவை சாத்து என்கிறார்களே, இவன் பரமபதம் அடைகிற லட்சணமா இது?
ஆகவே பரமபதம் அடைய பரமாத்மாவின் கருணையில் தான் முடியும். ஆகவே நமது தெய்வம் நமக்கெல்லாம் கருணையோடு அணைத்து அழைத்து செல்கிறார்கள். எவ்வாறு என்றால், பொய் பேயாட்டம் ஆடிக்கொண்டிருந்த விதவிதமாகிய ஆயிரக்கணக்கான எங்கள் பேயாட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் வேறு வேறாக தக்கபடி இறங்கி வந்து நின்று பொய் வேடம் போட்டு பயில் பண்ணி அதில் இச்சை பிறங்க செய்து யமபடரின் அச்சத்தினை கிளப்பி தடவி சன்னதி இருத்தி வினாவிடையின் மூலமாக மனித மேம்பாட்டினை தூண்டி வித்தை அவித்தை என்னும் எழுச்சியினை பறித்து எங்களை ஜீவேச ஏற்ற சீர்நாட்டுவான் வேண்டி ஏட்டுகளை விரித்து பாட்டுகள் பாடி காட்டி இல்லாத கல்லியமுதம் வள்ளியருள் ஓட்டி சாந்தி என்னும் வாடாத தீபத்தினை ஏற்றி எங்கள் எல்லோரையும் பொற்போல் கரம் தாங்கி அடித்து ஓட்டிக்கொண்டு ஆரூர் என்னும் குருச்சேத்திரமாகிய திருவரங்க திருசுவர்ண தில்லை சிற்றம்பலத்தில் ஏற்றுகிறார்கள் என்று எம்மான் சாலையாண்டவர் திருவாய் மொழிந்தார்.
அற்புதமாக பேசும். அருள்புரிந்தார்.